ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா the legend Sunil Chhetri அப்படின்னே சொல்லலாம். ஸோ sunil chhetri அப்படின்ற பேரை சொன்னோன்னே பார்த்தோம் அப்படின்னா football பார்க்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தோம் அப்படின்னா, அதுவும் ஃபுட்பாலை டீப்பாக பார்க்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் sunil chhetri அப்படின்ற பெயர் தெரியும் அப்படின்னே தரலாம். அவங்களுக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா sunil chhetri எவ்வளோ கோல் அடிச்சிருக்காரு, இந்தியன் டீம் அவருக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அவர் வந்ததுக்கு அப்புறமா அவருடைய பிரசன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் இந்தியன் டீமுடைய ஸ்டேஜ் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் தெரியாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா நேஷனல் கேம் இருக்கு இல்லையா, நேஷனல் கேம் அப்படின்றது ஹாக்கியாக இருந்தாலும் கூட இங்கே பலரும் நினைக்கக்கூடிய விஷயம் இந்தியாவுடைய நேஷனல் கேம் அப்படின்றது கிரிக்கெட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிரிக்கெட் வந்துட்டு அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு படம், அந்த படத்து பேர் அப்படின்றத தாண்டி ஹிப்ஹாப் தமிழா இருக்கார் இல்லையா, ஹிப்ஹாப் தமிழா நடித்த படம், அந்த படத்தில் ஹிப்ஹாப் தமிழா வலியோட சேர்ந்து ஒரு டயலாக் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. இங்கே எந்த விளையாட்டை பார்க்கணும் எந்த விளையாட்டை பார்க்கக்கூடாது அப்படின்றது இருக்கு இல்லையா, அதையே ஒரு சிலர் தான் முடிவு பண்ணுறாங்க. இங்கே விளையாட்டெல்லாம் வியாபாரமாகி பார்த்தோம்னா பல வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு லெஜண்ட் வந்துட்டு எக்கச்சக்கமான சாதனை அப்படின்றது பண்றாரு. இன்கேஸ் அவர் இங்கே பிறந்ததுக்கு பதிலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு messi பிறந்த ஊர்லையோ இல்லை ronaldo பிறந்த ஊர்லையோ ஒரு போர்ச்சுக்கல்லையோ இந்த மாதிரி எங்கேயாவது பிறந்திருந்தாரு அப்படின்னா அவருக்கு இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஃபேன் பேஸ் அப்படின்றது வேறையா இருந்திருக்கும். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய லெவல் அப்படின்றது வேற லெவலில் இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பட் இந்தியாவில் பிறந்த ஒரே காரணத்தினால பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய அண்டர் ரேட்டட் பிளேயராக இருக்கக்கூடியவர் தான் sunil chhetri அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட sunil chhetri பார்த்தோம் அப்படின்னா வர ஜூன் 6ஆம் தேதி கொல்கத்தாவில் நடக்கக்கூடிய சால்ட் லேக் அப்படின்ற மைதானத்தில் நடக்கக்கூடிய குவைத்துக்கு அகேன்ஸ்டான மேட்ச், அதுவுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு தகுதி சுற்றுக்கான மேட்ச், ஃபிஃபா வேர்ல்டு கப் இருக்கு இல்லையா, அதுக்கான தகுதி சுற்றுக்கான மேட்சோட பார்த்தோம் அப்படின்னா நான் வந்துட்டு ரிட்டையர்ட் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது இந்தியன் football ஃபேன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க மத்தியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோல யார் இந்த sunil chhetri, sunil chhetri அப்படி என்ன பண்ணிட்டாரு, அதை தாண்டி sunil chhetri இந்த தேசம் கொண்டாடாதது ஏன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, sports ஆக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. First of all sunil chhetri பார்த்தோம் அப்படின்னா 1984 ஆந்திராவில் பிறக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஆந்திராவில் பிறக்கும்போது அப்பா வந்துட்டு ஒரு ராணுவ அதிகாரியாக இருக்காரு. அம்மாவை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ அப்படி பிறந்த சுனில் சேத்ரிக்கு பார்த்தோம் அப்படின்னா அவர் பிறந்த காலத்துலையுமே football இருக்கு இல்லையா, football அப்படின்றதெல்லாம் இப்பயே வந்துட்டு இந்தியாவில் பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகாத காலகட்டம். அவர் பிறக்கும் போதுமே பார்த்தோம் அப்படின்னா கிரிக்கெட் அப்படின்றதான் அந்த மனுஷனுக்கு ரொம்ப பெரிய ஆசையாக இருந்தது. கிரிக்கெட்டில் ஜெயிச்சிடணும், கிரிக்கெட்டில் ஏதாவது பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை. பட் உள்ளே போகும்போது பார்த்தோம் அப்படின்னா அவர் ஸ்கூல் போகிறாரு. ஸ்கூலில் போயிட்டு பார்க்கும்போது கிரிக்கெட்டுக்கு வந்துட்டு கோச் தரணும் அப்படின்னாலே, அதாவது ப்ராக்டிஸ் தரணும் அப்படின்னாலே அந்த ஸ்கூலில் இருந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் கிரிக்கெட் விளாடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா உங்ககிட்ட கிரிக்கெட் கிட் அப்படின்றது வந்துட்டு இருக்கணும். நீங்கள் இந்த கிரிக்கெட் கிட் இருக்கு இல்லையா, அதை வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம் அப்படின்றதான். சுனில் சேத்ரியும் போகிறாரு, போயிட்டு வீட்டில் கேட்குறாரு. வீட்டில் வந்துட்டு சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்றதுனால அன்னைக்கு அவரால் கிரிக்கெட் கிட் இருக்கு இல்லையா, அதை வாங்க முடியல அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை ஒரு சில விஷயங்களை நம்ம கிட்ட இருந்து பிரிக்குது அப்படின்னா அதை விட பெட்டரான ஒரு விஷயத்த நம்ம கிட்ட கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ்லலாம் பார்த்தோம் அப்படின்னா sunil chhetri இன்கேஸ் கிரிக்கெட் விளையாட வந்திருந்தாரு அப்படின்னா அவரை எந்த அளவுக்கு போட்டு பாடாப்படுத்திருப்பாங்க அப்படின்றது நம்மளுமே பலருமே சொல்ல முடியாத ஒரு விஷயங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி கிரிக்கெட்லேருந்து என்ன பண்றாரு அப்படின்னா football இருக்கு இல்லையா, football பக்கமாக தன்னுடைய கான்சன்ட்ரேஷன் அப்படின்றத திருப்புறாரு. அன்னைக்கு இந்தியாக்குள்ள பேர் சொல்லிக்கக்கூடிய ஒரே பிளேயராக இருந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா பைசுன் பூட்டியா அப்படின்னே சொல்லலாம். அவர் தான் கொஞ்சம் ஃபேமஸாக ஒரு அளவுக்காவது வெளியில தெரியக்கூடிய ஒரு பிளேயராக இருந்தார். ஸோ football குள்ளே போனவர் பார்த்தோம் அப்படின்னா 2002வது வருஷம் மோகன் பகான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிளப்ல கான்சன்ட்ரேட் பண்றாரு. அந்த கிளப்ல கலந்துட்டு விளையாடினதுக்கு அப்புறமா 2005 தான் பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் டீமுக்குள்ள வராரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ மொதல் மேட்சே பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டான மேட்ச். அந்த மேட்ச்லேயே வந்துட்டு கோல் அப்படின்றத மடிக்கிறாரு. எல்லாருமே இந்த பையன் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த கேம்ல sunil chhetri இருக்கார் இல்லையா, அவர் விளையாட வேண்டியதே கிடையாது, ஒரு சப்ஸ்டியூட் பிளேயரா இருந்தவர் தான். பட் அன்னைக்கு இந்தியன் டீம் கேப்டனா அந்த பைசுங் பூட்டியா பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்துட்டு அஃபென்ஸ் இருக்கு இல்லையா, அஃபென்ஸ் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அன்னைக்கு அவரால் விளையாட முடியாத சுச்சுவேஷன் அப்படின்றது இருந்ததுனால அவர் இடத்துல யாரை ஆடுறது, யார் வந்துட்டு அஃபென்ஸ் நல்லா ஆடுவா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது sunil chhetri நல்லா விளையாடுவாரு அப்படின்னு சொல்லி இறக்கி விடுறாங்க. தனக்கு கொடுத்த வாய்ப்பு அப்படின்றதையும் சரியா பயன்படுத்திக்கிட்ட sunil chhetri பார்த்தோம் அப்படின்னா கோல் அடிச்சு தன்னை ப்ரூஃப் பண்றாரு. ஒரு காலகட்டத்தில் சப்ஸ்டியூட்டா இருந்த ஒரு பையன் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்தியன் டீமை தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு வராரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்தியன் டீம்ல அவர் பிரசன்ஸ்க்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான சாம்பியன்ஷிப் அப்படின்றத வின் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் டீம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறாரு. அந்த உள்கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. ஸோ கபில் தேவ் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும், வேர்ல்டு கப் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இருந்த இந்தியன் டீமுக்கும் அதுக்கப்புறமா இந்தியன் டீம் வின் பண்ணதுக்கும் இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது எவ்வளோ பெருசோ, அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சுனில் சேத்ரிக்கு முன்னாடி இந்தியன் டீம், சுனில் சேத்ரிக்கு அப்புறமா இந்தியன் டீம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே வடிவமைக்கிறதா இருந்தாலும் சரி, எந்த மேட்சுக்கு எது முக்கியம்னு சொல்லி பண்றதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்றாரு. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உலக அளவுல, இந்திய அளவுல கிடையாது, உலக அளவுல கோல் அடிச்சவங்களுடைய வரிசையில ரெண்டாவது இடத்துக்கு போறாரு. அதுவும் messi இருக்கார் இல்லையா, லியோனல் மெஸ்ஸியை மாதிரி பார்த்தோம் அப்படின்னா லியோனல் messi மாதிரி ஒரு பிளேயரை பீட் பண்ணி செகண்ட் பிளேசஸ்க்கு போறாரு அப்படின்னே சொல்லலாம். இப்ப லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா அவர் தேர்ட் பிளேஸ்ல தான் இருக்காரு. லியோனல் messi செகண்ட் பிளேஸ்லயும் ஒரு Cristiano Ronaldo இருக்கார் இல்லையா, ronaldo வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயும் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு லெஜண்ட்ஸோட காம்படிட் அப்படின்றது பண்ணி எக்கச்சக்கமான கோல்ஸ் அப்படின்றத அடிச்சு உலகத்தினுடைய பார்வை இருக்கு இல்லையா. ஸோ இன்னைக்கு அவர் வந்துட்டு ரிட்டையர்ட் ஆகுறாரு. விராட் கோலி பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஒரு இது மாதிரி சொல்றாரு, ஒரு மெசேஜ் மாதிரி சொல்றாரு, வெல்டன் சாம்ப் அப்படின்ற மாதிரி. ஃபிஃபா உலக கோப்பை கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா சுனில் சேத்ரியுடைய ரிட்டையர்மெண்ட் அப்படின்றதுக்காக வந்துட்டு ஒரு இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய சைட்லேருந்து ஒரு மெசேஜஸ் மாதிரி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு உங்களை மிஸ் பண்ணுவோம் சாம்பியன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கால்பந்து ரசிகர்களால் கவனம் செலுத்தக்கூடிய சுனில் சேத்ரிக்கு இந்தியாவில் வந்துட்டு அந்த அளவுக்கான ப்ரசன்ஸ் அப்படின்றது கிடைச்சிச்சா, அந்த அளவுக்கான விஷயங்கள் மற்ற கிரிக்கெட் பிளேயர்ஸ், பேசிக்கான கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிடைச்ச பேர் கூட சுனில் சேத்ரிக்கு கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா இல்லை அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் கால்பந்தாட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய football இருக்கு இல்லையா, உலகம் முழுக்க ஃபேமஸாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்தியாவில் கால்பந்து அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா கிரிக்கெட் அளவுக்கு ரொம்ப பெரிய அளவில் கான்சென்ட்ரேட் பண்ணப்படலை அப்படின்றதான் முக்கியமான காரணம். ஏன்னா இன்னைக்கு கிரிக்கெட் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா கோடிகளில் புரளக்கூடிய விளையாட்டாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரீம் 11 மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி, அதை தாண்டி கிரவுண்டுக்கு வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் சரி, ஐபிஎலுக்கு டிக்கெட் ஒரு டிக்கெட் 5000 ரூபா 6000 ரூபா அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கி போய் பார்க்கக்கூடிய கூட்டம் இருக்கு இல்லையா, அதே கூட்டம் ஃபுட்பாலையும் போய் பார்த்துருந்தாங்க அப்படின்னா sunil chhetri இன்னைக்கு ஒரு லெஜண்டா சச்சின் இருக்கார் இல்லையா, சச்சினுக்கும் தோனிக்கும் என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு அப்படின்றது இந்திய மக்கள் மனசுல கிடைச்சிச்சோ அதே மாதிரியான ஒரு வரவேற்பு அப்படின்றது அவருக்கும் கிடைச்சிருக்கும். பட் இன்னைக்குமே பார்த்தோம் அப்படின்னா தெரியாத ஒரு அன்சங் ஹீரோவா தான் sunil chhetri retired ஆகுறாரு அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாத்தையுமே தாண்டி அவருடைய லாஸ்ட் மேட்ச் இருக்கு இல்லையா, அவருடைய லாஸ்ட் மேட்ச் அது அவருக்கான ரொம்ப பெரிய அப்ரிசியேஷனா இருக்கணும் அப்படின்றதான் அவருடைய ஃபேன்ஸுடைய ஆசையா இருக்கு. அவருடைய லாஸ்ட் மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதி தான் வந்துட்டு கொல்கத்தாவில் நடக்குது. அந்த லாஸ்ட் மேட்ச்லயே குவைத்துக்கு அகேன்ஸ்டான மேட்ச் அப்படின்றத ஆடுறாரு. ஸோ இதை பத்தி sunil chhetri சொல்லும் போது பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்துட்டு என்னுடைய ரிட்டையர்மெண்ட் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெல்லாம் எடுத்துட்டேன். பட் அந்த முடிவுக்காக நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்றது எனக்கு தெரியும், அதுவும் தினம் தினம் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா எனக்கு நல்லாவே தெரியும். பட் வேற வழி கிடையாது, என்னைக்கா இருந்தாலும் அனௌன்ஸ் பண்ணி தான் ஆகணும் இல்லையா. ஸோ நான் போய் எங்கள் அப்பாட்ட சொன்னேன். எங்கள் அப்பா வந்துட்டு இந்த விஷயம் அப்படின்றத ரொம்ப பெரிய அளவில் எடுத்துக்கல, சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் என்னோட ஒய்ஃப் கிட்ட சொல்லும் போது பார்த்தோம் அப்படின்னா அவங்க கண்ணீர் விட்டு அழுதாங்க. அந்த கண்ணீர் ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சுனில் சேத்ரியோட ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா சுனில் சேத்ரியோட ஹார்டஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லையா, எல்லா மனுஷனுக்குமே லைஃப்ல ஒரு கஷ்டமான பீரியட் அப்படின்றது இருந்திருக்கும். ஸோ அந்த டைம்ல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா சுனில் சேத்ரியை கேர் பண்ணிக்கிட்டதா இருந்தாலும் சரி, அவர் இருந்த விஷயங்கள்ல இருந்து அவரை மீட்டு எடுத்துட்டு வந்ததா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மேட்சுக்கு அப்புறமாவும் பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்கள கட்டி பிடிச்சு நான் என்னுடைய அன்பு அப்படின்றத வந்துட்டு அவங்க கிட்ட கொடுப்பேன். அது வின் பண்ணியிருந்தாலும் சரி தோத்து போயிருந்தாலும் சரி அவங்களுடைய மைண்ட் செட் அப்படின்றதான் பார்த்தோம் அப்படின்னா என்ன அடுத்தடுத்த கேமுக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ sunil chhetri மாதிரி இன்னும் பல சுனில் சேத்ரிகள் பார்த்தோம் அப்படின்னா உருவாகிறதுக்கு sunil chhetri ஒரு விதை அப்படின்றத போட்டிருக்காரு. பட் sunil chhetri மாதிரியே பல சுனில் சேத்ரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க உருவாகி அவங்க விளையாடும் போது sunil chhetri மாதிரி அன்சங் ஹீரோஸா அவங்க போயிடக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய ஆசை. ஸோ நீங்க சுனில் சேத்ரியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, sports ஆக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.